வணக்கம், நான் உங்கள் இப்பு. இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னா ஒரு வந்து பீப் பிரியாணி ஒரு மூணு கிலோ செய்ய போகிறோம். ஒரு பர்த்டே சின்ன ஃபங்க்ஷனாக இருந்துச்சு. மூணு கிலோ எப்படின்னு செய்யணும் பார்த்துலாம் வாங்க. அடுப்பு நமக்கு வந்து பற்ற வச்சாச்சு. இப்போ வந்து அடுப்பு சட்டி வச்சிடலாம். ஒரு மூணு கிலோ அவ்வளோ அளவுக்கு நம்ம பாத்திரம் எடுத்துருக்குறோம். ஆயில் பார்த்தீங்கன்னா ஒரு வந்து ஒரு லிட்டர் பாக்கெட்டில் வந்து ஒரு அறுநூறு எம்எல் ஊற்றி எடுத்துக்கலாம். ஸ்பைசஸ் நம்ம எடுத்துருக்குறோம் வந்து ஒரு ஒரு கிலோ வந்து ஒரு நாலு அப்படிங்கிற விதத்தில் எடுத்துக்கிறோம். பட்டை, ஏலக்காய், கிராம்பு மூணு இதில் போட்டுடலாம். லைட்டாக நம்ம பட்டை ஏலக்காய் வணங்கினோன்னே ஆனியன் போட்டுடலாம். ஒன்று இரநூறு ஆனியன் ஒரு கிலோவுக்கு நானூறு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோ மூணு வந்து எடுத்துக்கிறோம். மூணு கிலோவுக்கு வந்து ஆயிரத்தி இரநூறு கிராம். இது நல்லா வந்து ஆனியன் வந்து ஒரு பத்துலேருந்து ஒரு பாஞ்சு நிமிஷம் ஆகட்டும். நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் அடுத்த ப்ராசஸ் பார்த்துடலாம்.
எனக்கு அந்த கத்தியில வராது.
ஒரு மூணு கையளவுக்கு புதினா போட்டுக்கலாம். புதினா கொத்தமல்லி நல்லா வத வதங்கிருச்சு எண்ணெயில். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு இஞ்சி, முந்நூறு பூண்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கிராம் மிளகா வரமிளகா தூள் எடுத்துருக்குறோம். ஒரு பாஞ்சு பச்சை மிளகா எடுத்துருக்குறோம். இதை சேர்த்திக்கலாம். இதில் இது பக்கத்தில் காட்டு நல்லா வாசம் போகாத நல்லா வணக்கலாம். தயிர் வந்து ஒரு ஆறுநூறு ஊற்றிக்கலாம்.
தக்காளி வந்து ஒரு ஒன்று இரநூறு போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வந்து பாய நல்லா மசிகிற அளவுக்கு வந்து வணக்கலாம். ஆ சரி. இப்போ வந்து ஒரு மூணு கையில் இந்த அளவுக்கு போட்டுக்கலாம். உப்பு கம்மியாக போட்டால் அப்புறம் பிரச்சனை கிடையாது. அதிகமாக போட்டால் ஒன்றும் பண்ண முடியாது. உப்பு கம்மியாக போட்டுக்கலாம். பார்த்து செக் பண்ணிட்டு கறியெல்லாம் போட்டு அரிசி போட்டு செக் பண்ணிக்கலாம். மாமா அந்த ஆவி சுவிஸில் எடுத்துடுங்கம்மா. அரிசி கழுவி ஊற போட்டு படி அளந்தாச்சு. அதை அஞ்சு படி ஊற்றிக்கலாம்.
இது வேணாமா?
அது போதுமா. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து கறி குக்கரில் போட்டு நல்லா வேக வச்சிட்டோம். அந்த தண்ணி இருக்குது, அதுவும் அளந்து வச்சுக்கிட்டோம். அதையும் இதில் ஊற்றிடலாம்.
சொல்லி அழுத்திட்டியா?
நல்லா சைட்லாம் நல்லா ஆவி வருது. திறந்து பார்த்தோம், நல்லா நல்லா கொதி வந்துருச்சு.
ம்.
அரிசி கறி ஆல்ரெடி வச்சாச்சு. அடுத்து ஆல்ரெடி அரிசியை போட்டுடலாம். இருக்க வரங்க லெமனுங்கக்கா
இதான் லெமன் இருக்கிறாங்க. இப்போ அடியில் கொட்டை இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ எடுத்துடலாம்.
எல்லாம் எடுத்துட்டாங்க கரெக்டாக.
அந்த இது எங்க நல்லா பெருசாக ஒரு ரெண்டு லெமன் வச்சுருக்கோம், புளிஞ்சு வச்சுருக்கோம். அதில் சாறு ஊற்றிக்கலாம். இருக்குது கொட்டை இருக்குது. அடுத்து உப்பு காரம் பார்த்துட்டு தட்டுப்பட்டு முடிடலாம்.
ஏய், இதே போகிற பொருள்.
உப்பு கரெக்டாக இருக்குது. காரம் மட்டும் லைட்டாக போட்டுக்கலாம். சரியாக போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். தட்டு போட்டு மூடிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து பீஃப் வந்து ஒரு மூணு கிலோ வந்து நல்லா குக்கரில் போட்டு நல்லா வேக வச்சிட்டோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா விசில் வந்து ஒரு ரெண்டு விசில் அதிகமாக போயிடுச்சு. நல்லா கறியில் வந்து நல்லா பீஸ் உடையிற அளவுக்கு ஆகிப்போச்சு. அரிசி பார்த்தீங்கன்னா தம் போகிற ஸ்டேஜ் வந்தோம்னா நம்ம பீஃபை வந்து வேக வச்ச பீஃப் வந்து இதில் கொட்டி நல்லா கலரி விட்டு தம் போட்டுடலாம். தண்ணி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அரிசி தம் போடுறதுக்கு வந்து லெவல் ஆயிடுச்சு. டைம் இறக்கி தம் போட்டுடலாம். சசி நாளைக்கு வந்து பொண்டாட்டி உடம்பு என்ன பண்ணுவாங்களாம், டக்குன்னு இறக்கி அடி பிடிச்சிரும். இங்கே பக்கத்துலேயே வைய. ஆ அந்த கறி எடுத்து இதை போடுங்க. இந்தா ஆளுக்கு ஏதாச்சும் ஒரு உருப்படியாக வேலை செய்.
போட்டுருணுங்க.
போடுங்க நீங்கள், அவங்களுக்கு தெரியும், நீங்கள் போடுங்க. அடியில் நன்றா. இந்த தம்மு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷம் விட்டுடலாம். அப்படியே இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷம் கழிச்சு நம்ம தம்மு உடச்சி பார்த்துடலாம். போகிற நல்லா கறி போடுறா. டேய் போடுறா, சாப்பிடு சாப்பிடு. ம் அப்படியே பரப்பி விடு. ம் பிரியாணி தம் போட்டாச்சுங்க. ஒரு இருபது ஒரு ஒரு பத்து நிமிஷம் தான். ம் கறி வந்து பூ மாதிரி நம்ம வந்து குக்கரில் போட்டு விசில் வேக விட்டோம். எக்ஸ்ட்ரா வெந்துருச்சு. நம்ம கறி வந்து கரெக்டாக கரெக்டாக அவங்க சின்ன நீட்டாக கொடுத்தாங்க. கறி பூ மாதிரி இருக்கும். மசாலா வந்து நம்ம கலரே போடல, அது ஊர்பட்ட அந்த மிளகாத்தூளே கலர் வர வச்சிட்டோம். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் தம் உடச்சி பார்த்துடலாம். அதை சாப்பிட்டு பார்த்துடலாம். அடுத்தது தம் உடைக்கிறது காட்டுறேன். தலைவா தலைவா
புரியுது லேட்டாவா?
இல்லை தேவை தேவைதான்.
ம்.
கலர் எப்படியா?
ஆ.
சாப்பாடு பார்த்தீங்கன்னா சும்மா சூப்பராக இருந்துச்சு, வேற லெவலில் இருந்துச்சு. பாருங்க, கறி வந்து பூ மாதிரி இருந்தது. அப்புறம் அப்படி சொல்லுங்க நீங்கள்.
செம்மையாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. அந்த மாதிரி எக்ஸ்பெக்டே பண்ணல, ஆனால் சூப்பராக செஞ்சுக்கிறாரு.
இவர் தான் நீங்கள் அஞ்சு கிலோ பிரியாணி பாஞ்சது மூணு கிலோவுக்கு. சொல்லுங்க, நீங்கள் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
அது நீங்கள்
ம் சூப்பர்.
இந்த மாதிரி வீடியோலாம் பார்க்கணும் நம்ம சேனல் தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Okay, bye.